வீட்டில் உள்ள அனைவருக்குமே ஒரு Bigg Boss வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரு நன்றிகள் சொல்லலாம். இது டாஸ்க்கு தானே, அவங்கள மாதிரி நம்மளும் சரி வச்சு தள்ளிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்காமல் எல்லோரும் வந்துட்டு சாண்ட்ராக்காக பேசுனீங்க, சூப்பர், அப்படி தான் இருங்க. ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஒரு கேமில் வரலாம், ஒரு வீட்டில் வரலாம். ஆனால் அதை அப்போவே உடனே மறந்துட்டு பேசுங்க. இந்த பார்வதி மாதிரி கமருதீன் மாதிரிலாம் இருக்காதிங்க தயவுசெய்து. ஆண்களாக இருந்தாலும் வார்த்தைகளை விடாதீங்க பெண்கள் மேலே. பெண்கள் ஒரு சில வார்த்தைகள் பட்டுன்னு விட்டால் கூட ஆண்கள் வந்து செய்யாத அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். கமருதீன், உங்கள் அக்காலாம் பார்த்துட்டு எப்படி சொல்கிறதுனா உன்னை திட்டணும், செருப்பாலையும் அடிக்கணும், ஓகேவா? அதுதான் வந்து நல்ல குடும்பம், நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க வளர்ந்தவங்க வளர்த்துருக்காங்கன்னு சொல்லி அர்த்தம். பார்வதி, பொண்ணை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்கம்மா. அந்த மாதிரி உங்கள் அம்மா வந்துட்டு எதுவுமே தான் பேசலையே அண்ணா, ஓகேவா? சூப்பர். இதெல்லாம் பொண்ணா என்ன பொறுக்கியானே சொல்லிட்டு தெரியல உனக்கெலாம் சரிக்குது. இதே நீ திவ்யாவை மிதிச்சு தள்ளியிருந்தேன்னு வச்சுக்கவேன், உன் மூஞ்சி திவ்யா பேத்திருப்பாங்க. அன்றைக்கி அந்த நொல்ல கண்ணு தெரியாமல் போச்சு ஒரு கேமில் சபரி பண்ணதில் தப்பே இல்லைன்னு சொல்லி தான் தோணுது. அந்த மாதிரி திவ்யா கண்டிப்பாக தோற்றுப்பாங்க. சூப்பர். திவ்யா கிட்ட நீ வாங்கி கொடுத்து பாரு, கொடுக்க முடியாது. கரெக்டாக தான் பேசுகிறாங்க. கேம் விளையாட வந்தால் கேம் விளையாட்டுன்னு மட்டும் விளையாடு. வெளியே போய் நீ லவ் பண்ணுறதை வச்சுக்க, லவ்வுக்கு வந்துட்டு நீ கொடி பிடிக்கிறதெல்லாம் வச்சுக்க. தயவு செய்து Bigg Boss இந்த மாதிரி ஆளுங்களை பிக் பாஸ்க்குள்ளே கொண்டு வராதிங்க. இந்த சீசன் ரொம்ப ஒஸ்ட்டுன்னே சொல்லலாம். யாரை ஒரு கேமுக்கு கொண்டு வர்றது விளையாடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இல்லாமல் கொண்டு வந்திருக்கீங்க. எல்லாருமே பிக் பாஸை பற்றி இந்த வருஷம் நல்ல விதமாக பேசலை, நல்ல விதமாக இல்லை. நீங்கள் வந்து பார்வதியை வந்து கண்டென்ட்டுக்காக உள்ளே வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்த மறு வாரமே போக வேண்டியது. கேட்டால் நாங்கள் பெரிய தில்லான கேள், போல்டான என்ன போல்டு, நட்டு போல்டா? ஆ சொல்லு. போல்டு எங்கே காமிக்கணுமோ, உன் தில்லை எங்கே காமிக்கணுமோ அங்கே காமிக்கணுமா? எல்லாருக்கிட்டையும் காமிக்கக்கூடாது, ஓகேவா? நீனும் சண்ட்ராவும் நல்லா தான் இருந்தீங்க, நல்லா தான் பேசுனீங்க. அப்புறம் என்ன ஆச்சு உனக்கு? வந்து அவன் வாய் விட்டான் கமருதீன், அதுக்கு சாண்ட்ராவும் பேசினாங்க. பேச தான் சொன்னாங்க கமருதீன், நீ காமருதீன் தான், ஓகேவா? ஒரு Bigg Boss ஒரு விளையாட வந்த இடத்துல வந்து நீங்கள் பண்ண அட்டுழியம்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கரெக்டாக தான் சாண்ட்ரா பேசியிருக்காங்க. இதே அவங்க புருஷன் இருந்தால் கமருதீன் மூஞ்சியை பேத்துருவாப்புல, ஓகேவா? தயவு செய்து இன்றைக்கி வீட்டை விட்டு கண்டிப்பாக இதுங்களை அடித்து வெளியே துரத்தி விட்ருங்க. இதுங்க ரெண்டும் இருக்கவே கூடாது, தேவையே கிடையாது. இது என்ன கேமா பார்க்குறதுக்கு விளையாடுறது மாதிரி கெட்ட பேர் தான் பிக் பாஸ்க்கு. தயவு செய்து இனிமேலும் இந்த பிக் பாஸ்க்குள்ளே இதுங்களை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கெட்ட பேர் தான் வரும். வந்து யாரும் ஆதரிக்காதீங்க. இது இதுங்க ரெண்டு பேர்த்துக்குமே இனிமேல் ஓட்டு போடாதீங்க. அப்போ தான் இதுங்க வெளியே போகுங்க, பிக் பாஸும் நல்லா இருக்கும். தயவுசெய்து இந்த மாதிரி நடக்காமல் இனிமேல் பார்த்துக்கங்க. பார்க்கலாம் அன்றைக்கி விஜய் சேதுபதி என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு என்னமோ விஜய் சேதுபதி அவர்கள் நடத்துகிறத விட கமல் நடத்துனது நல்லா இருந்துச்சோ அப்படிங்கிறது தோணுது. அவர் கோவப்பட மாட்டார், விஜய் சேதுபதி மாதிரி கரெக்டாக பேசுவாங்க. கரெக்டாக அந்த கோபமும் இருக்காது, அந்த எப்படி சொல்கிறது, அந்த திட்டுறது மாதிரி இருக்காது. அப்படியே ஒரு வேளை மெச்சூர்டுக்கு அப்படியா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரில. முக்கியமாக இதுங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி இருக்கக்கூடாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.